السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. بسم الله ما شاء الله لا يصرف السوء إلا الله. بسم الله ما شاء الله لا يسوق الخير إلا الله. بسم الله ما شاء الله ما كان من نعمة فمن الله. بسم الله ما شاء الله لا حول ولا قوة إلا بالله. الحمد لله، الحمد لله الذي إنا نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد، قال: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم أنه قال: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق صادق الأمين رسول صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனுக்கு மாபெரும் புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாகுக.
கடைசி தூதர் காரூணிய வல்லல் எம்பெருமானார் நாஹி திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அயராது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய முழு பயனையும் அடைய வேண்டும் என்பதற்காக பள்ளியில் விற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மற்றும் உலகிலுள்ள முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்கள் மீதும் வல்லோனின் மற்றா கிருபை என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் இறை நேசத்திற்கும் இறை பொருத்தத்திற்கும் உண்டான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷஅபான் மாதத்தின் நிறைவு நாளில் நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் நம்முடைய பிழைகளை மன்னிப்பானாக, வரக்கூடிய ரமலானை சலாமத்தோடு அடைய செய்வானாக. அந்த ரமலானின் அதிகம் அதிகம் நல் அமல்கள் புரிந்து அவனுடைய அன்பையும் அவனுடைய திருப்பொருத்தத்தையும் பெற்ற நல்லோர்களாக அல்லாஹ் நம் யாவரையும் ஆக்குவானாக. நம்மின் எத்தனையோ நபர்கள் நம்மிடத்திலே சுகமில்லாமல் இருப்பார்கள், நோயாளிகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஆஃபியத்தை தருவானாக, அவர்களும் நோன்பு நோற்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. நம்முடைய கரங்களிலே அல்லாஹ் பரக்கத் செய்து ஜகாத், சதக்கா போன்ற தான தர்மங்கள் எல்லாம் அதிகம் அதிகம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவானாக. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் அகற்றி நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் யாவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, கடந்த வார ஜும்ஆவின் உரையில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்வார்கள். ஐந்து விஷயங்கள் எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத, எனக்கு முன்னால் எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத ஐந்து பாக்கியங்களை அல்லாஹ் என் உம்மத்திற்கு கொடுத்திருக்கின்றான். ரமலான் மாதத்தில் ஐந்து விஷயங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த ஐந்து விஷயங்களை நாம் கடந்த வார ஜும்மாவுடைய உரையில் நாம் கூற துவங்கினோம். இரண்டை நிறைவு செய்தோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உஅத்தியத் உம்மதி ஃபீ ஷஹ்ரி ரமலான ஹம்சா, ஐந்து விஷயங்கள் ரமலான் மாதத்திலே என் உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். லம் யுஅத்தஹுன்ன நபியுன் கப்லி, எனக்கு முன்னால் எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட ஐந்து பாக்கியங்களை அல்லாஹ் என் உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். இம்மா வாஹிதத்துன், முதலாவது அல்லாஹு தஆலா நதரல்லாஹு இலைஹி லம் யுஅஸிபுஹு அபதா. முதல் நாளில், ரமலானுடைய முதல் நாளில் முதல் இரவில் அல்லாஹு தஆலா தன் அடியார்களை அல்லாஹ் பார்க்கிறான். வானத்திலிருந்து அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் யாருடைய முகத்தை அல்லாஹ் பார்த்து விட்டானோ அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாதுதான், அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து யாரும் மறைய முடியாதுதான். என்றாலும் ரமலானுடைய முதல் நாளில் அடியார்கள் தராவீஹ் தொழுகைக்காக, இபாதத் செய்வதற்காக இன்று ரமலானுடைய முதல் பிறையாக இருக்குமோ என்ற ஆர்வத்துடனும் இன்பத்துடனும் ரமலானை, புனித ரமலானை எதிர்பார்த்து அமலுக்காக காத்திருக்கிறார்களே, அவர்களுடைய முகத்தை அல்லாஹ் பார்த்து விட்டார். லம் யுஅஸிபுஹு அபதா, ஒரு காலும் அல்லாஹ் அவனை வேதனை செய்ய மாட்டான், அவரை நோவினை செய்ய மாட்டான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவதாக நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே அத்யபு மின் இன்தில்லாஹி ரீஹும் மினல் மிஸ்கிம், கஸ்தூரியை விட மேலானது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நோன்பு வைத்ததின் காரணமாக, பசியின் காரணமாக, வயிறு காலியாக இருப்பதின் காரணமாக வாயிலிருந்து ஒரு விதமான வாடை வருகிறது. அந்த வாடை நமக்கு வாடை, ஆனால் அது அல்லாஹ்விடத்திலே மனம் கமலும் கஸ்தூரியை விட மேலானது. மனம் கமலும் கஸ்தூரியை விட மேலானது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வாயிலிருந்து ஏதேனும் வாடை வந்தால் நமக்கு அது ஒரு விதமான முக மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஒருவர் குளிக்காமல் வந்துவிட்டால் அவருடைய வியர்வை வாடை நமக்கு ஒரு விதமான ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தலாம், முகம் மாற்றத்தை ஏற்படுத்தலாம், முகம் சுளிப்பை ஏற்படுத்தலாம். இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அல்லாஹு தஆலா நோன்பாளி நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலைமையில் வெயிலின் காரணமாக, பசியின் காரணமாக, அவருடைய குடல் காலியாக இருப்பதின் காரணமாக அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை, அது ஒரு விதமான வாடை. அந்த வாடை இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்திலே அத்யபு மின் இன்தில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விட மேலான நறுமணம் மிக்க, வாசம் மிக்க, மனம் கமழும் வாடையாக அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளில் அவரை மனமிக்கவராக, மனம் கமழும் மனிதராக அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளில் அவரை பவனி வரச் செய்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எப்பேற்பட்ட பாக்கியம்! இதற்கு முன்னால் எந்த உம்மத்திற்கும் அல்லாஹ் கொடுக்காத பாக்கியம், மாபெரும் பாக்கியம்.
இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான பாக்கியங்களை அல்லாஹ் வழங்குகிறான். நாமெல்லாம் நோன்பினுடைய பாக்கியங்களையும் நோன்பினுடைய அந்தஸ்தையும் நோன்பினுடைய கூலியையும் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் நோன்பை விடுவதற்கு மனது வராது. காலம் முழுவதும் நோன்பாக, நோன்பின் மாதமாக ரமலானாக இருக்கக்கூடாதா என்று நாம் ஆசை கொள்வோம். சஹாபாக்கள் ஆதலால் தான் 6 மாதங்களுக்கு முன்னால் இருந்தே அவர்கள் இந்த நோன்பிற்காக தயாராகுவார்கள். 6 மாதத்திற்கு முன்னால் இருந்து நோன்பு எப்போது வரும், ரமலான் எப்போது வரும், அந்த ரமலானுக்கு தன்னை தயார்படுத்துவார்கள் 6 மாதங்களுக்கு முன்னால். நாம ரஜபிலிருந்து நாம் ஆர்வம் படுகிறோம், ரஜபிலிருந்து ரமலானுக்கு தயாராகிறோம். ஆனால் சஹாபாக்கள் 6 மாதங்களுக்கு முன்னாக, இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், 6 மாதங்களுக்கு முன்னால் இருந்து நாங்கள் நோன்பிற்காக, ரமலானுக்காக, இந்த ஷஹ்ரு ரமலான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ரமலானுக்காக நாங்கள் தயாராகுவோம் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் எப்படி தயாராகுவீர்கள் என்று கேட்டார். நீங்கள் ரமலான் 6 மாதத்திற்கு முன்னால் இருந்து தயாராகுவீர்கள், எப்படி தயாராகுவீர்கள்? நம்மள்ட்ட கேட்டா இந்த ரமலான்ல நம்முடைய ஆடை, நம்முடைய Dress புதிதாக இருக்க வேண்டும், புது மாடலாக இருக்க வேண்டும், எந்த கடையில் எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம், என்ன பட்ஜெட்டில் எடுக்கலாம் என்று நாம் யோசிப்போம். இன்றைக்கு ட்ரெண்ட்ல என்ன போய்கிட்டு இருக்கிறது, இன்றைய ட்ரெண்ட்ல என்ன இருக்கிறது, இன்றைக்கு மக்கள் எதை விரும்புகிறார்கள், என்ன ஆடை எடுக்கலாம், எப்படி நோன்பை கழிக்கலாம், எங்கெங்க நோன்புக்கு பிறகு எங்கெங்க சுற்றுலா செல்லலாம் என்றுதான் நாம் யோசிப்போம். நோன்பு வருவதற்கு முன்னால் இந்த உலகத்தினுடைய விஷயங்களில் நாம் ஆர்வம் காட்டுவோம். நோன்பு திறப்பதற்கு என்ன தயாரிக்கலாம், நோன்பு திறப்பதற்கு என்ன தயாரிக்கலாம், வீட்டில் பஜ்ஜி போடலாமா, வீட்டிலே பஜ்ஜி போடலாமா, சிக்கன் செய்யலாமா என்றுதான் நாம் யோசிப்போம். என்ன செய்யலாம் என்று. உணவு பதார்த்தங்கள், நோன்பாளி நன்றாக உண்ண வேண்டும், பருக வேண்டும், இதெல்லாம் மார்க்கம் அனுமதிக்கிறது தான், இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படி நோன்பாளி செலவழிப்பதற்கு, ஒரு நோன்பாளி நோன்பு வைத்துவிட்டு அவர் சாப்பிடுகிறாரே, அந்த சாப்பிட்டதற்காக ஒரு காலம் அவருக்கு நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்பட மாட்டார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு நோன்பாளி அல்லாஹுக்காக நோன்பு நோற்றிருக்கிறார், அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்தார். நோன்பு வைத்துட்டு அவர் நோன்பு திறப்பதற்காக பதார்த்தங்களை வைத்து நோன்பு திறக்கிறார். நல்ல காஸ்ட்லியானது, விலை உயர்ந்த பொருட்களை, அஜ்வா போன்ற பேரிச்சம்பளை கொண்டு நீங்கள் நோன்பு திறங்கள், ஜம்ஜம் நீரை கொண்டு நோன்பு திறங்கள், ஜம்ஜம் நீரை கொண்டு நோன்பு திறங்கள். காரணம், ஜம்ஜம் என்ன நோக்கத்திற்காக குடிக்கப்படுகிறதோ அந்த காரியம் நிறைவேறும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த நோன்பாளி நல்ல காஸ்ட்லியான விலை உயர்ந்த பொருட்களை வைத்து நோன்பு திறக்கிறார்.
அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளில் அதற்காக அவர் விசாரிக்கப்பட மாட்டார் என்று ஷஃபீஉனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்ம யோசனைலாம் எப்படி நோன்பில் என்ன Dress, என்ன சாப்பாடு, எதை செய்யலாம் என்றுதான் நாம் யோசிப்போம். ஆனால் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே 6 மாதங்களுக்கு முன்னால் இருந்து நீங்கள் நோன்பிற்காக தயாராகுவீர்களே, எப்படி தயாராகுவீர்கள் என்று கேட்கப்படும் பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வேண்டி பாவ மன்னிப்பு தேடியவர்களாக நாங்கள் ரமலானை வரவேற்போம். யா அல்லாஹ், எங்கள் குற்றங்கள், குறைகள், பிழைகள், பாவங்களை மன்னித்து விடு. எங்கள் உள்ளம் இருக்கிறதே, எங்கள் உள்ளம் அசூசியான உள்ளம் தான், அசுத்தமான உள்ளம். எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்காறுகளை, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட குணங்களை, கெட்ட அஹ்லாக்குகளை அகற்றிவிடு என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்தித்து ரமலான் வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு அழகான ஆண் மகவு, ஆண் குழந்தை பிறந்தால் நாங்கள் எப்படி மகிழ்ச்சி அடைவோமோ. ஒருவருக்கு நீண்ட நெடிய நாட்கள் குழந்தை இல்லை, ஒருவருக்கு இது எப்பேற்பட்ட கஷ்டம் தெரியுமா? பார்ப்பவரெல்லாம் கேட்பார்கள், குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, கல்யாணம் ஆகிவிட்டது. உண்மைதானங்க, யதார்த்தம் தானே, உலகில் நடக்கக்கூடிய விஷயம் தானே. வருஷம் 2 ஆயிருச்சு, 3 ஆயிருச்சு, 10 ஆகிவிட்டது, 10 ஆகியும் குழந்தை இல்லையா என்று கேட்கப்படுகின்ற பொழுது குழந்தை இல்லாத அந்த கணவன் மனைவி அவருடைய உள்ளம் எப்படி இருக்கும், அவரது கஷ்டம் எப்படி இருக்கும், அதை உணர்ந்தவர்கள் அதை அறிவார்கள். அப்படிப்பட்ட அந்த தாய் தந்தையருக்கு, அப்பேற்பட்ட அந்த தம்பதியினருக்கு அல்லாஹு தாலா ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால், நீண்ட நெடிய நாட்களாக குழந்தை இல்லை, 10 வருடம் 15 வருடம் ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய குதிரத்தால் வல்லமையால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு குழந்தையை கொடுத்து விட்டான். அதுவும் சாலிஹான் ஆண் குழந்தையை கொடுத்து விட்டான். அந்த பெற்றோர் எப்படி மகிழ்வார்கள், எப்படி சந்தோஷப்படுவார்கள். அதுபோன்று சஹாபாக்கள், ரமலான் பிறந்து விட்டது, ரமலான் வந்து விட்டது, நாம் அல்லாஹ்வுடைய அனுக்கிரகங்கள், அல்லாஹ்வுடைய அனைத்து விதமான ரஹ்மத்தும் அருளும் பாக்கியமும் அனைத்தையும் இந்த ரமலானில் அல்லாஹ் கொட்டுகிறான். அதைத்தான் ஒரு கவிஞர் எழுதுவார், ரமலான் வரவில்லை, ரமலான் வரவில்லை, ஷஹ்ரு ரமலான் நஹி ஆத்தா ஹே, நஹி ஆத்தா ஷஹ்ரு ரமலான், ரமலான் வரவில்லை, ரமலானுடைய சூரத்தில் அல்லாஹ்வே வருகிறான், ரமலானுடைய சூரத்தில் வடிவத்தில் அல்லாஹ்வே வருகிறான் என்று ஒரு கவிஞர் எழுதுவார். அதுபோன்று இந்த ரமலானுடைய மாதம் அப்பேற்பட்ட மிக பெரும் பாக்கியமான ஒரு மாதம். அதனால் தான் சஹாபாக்கள் 6 மாதத்திற்கு முன்னால் இருந்தே தயாராகுவார்கள். இந்த ரமலானை என்னென்ன அமல் செய்ய வேண்டும், எத்தனை ஹத்தம் குர்ஆன்கள் முடிக்க வேண்டும், எத்தனை ஸலவாத்துகள் எடுக்க வேண்டும் என்று இந்த ரமலான் மாதத்தை அவர்கள் 6 மாதத்திற்கு முன்னால் இருந்தே அவர்கள் திட்டமிடுவார்கள் சஹாபாக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இதா கான யௌமுல் கியாமா, மறுமை நாளில் ஜாஅ யஜீஉ கௌமுன், ஒரு கூட்டம் வருவார்கள். ஜாஅ யஜீஉ கௌமுன் இதா கான யௌமுல் கியாமா, கியாமத் நாளில் யஜீஉ கௌமுன், ஒரு கூட்டம் வரும், ஒரு கூட்டம் வருவார்கள். அஜ்னிஹத்துன் க அஜ்னிஹத்தி தயிர், அவர்களுக்கு இறக்கை இருக்கும். நாளை மறுமை நாளில் ஒரு கூட்டம் வருவார்கள், அந்த கூட்டத்திற்கு இறக்கைகள் இருக்கும். எப்படிப்பட்ட இறக்கை? க அஜ்னிஹத்தி தயிர், பறவைக்கு எப்படி இறக்கை இருக்குமோ அதுபோன்று அவர்களுக்கு இறக்கை இருக்கும். அந்த இறக்கையை கொண்டு அவர்கள் பறப்பார்கள். பறந்து சொர்க்கத்தின் உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய அதனுடைய உச்சியில் அவர்கள் அமர்வார்கள். அங்கே போய் இருப்பார்கள். எப்படி பறவை பறந்து மலை மரங்களுடைய உச்சியில் அமர்கிறதோ அதுபோன்று இந்த கூட்டம் பறந்து சுவனத்தினுடைய ஆக உயர்ந்த தரஜாவில் அவர்கள் இருப்பார்கள். அப்பொழுது சுவனத்தினுடைய காவலாளி ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள், மன்னன்தும், நீங்கள் எல்லாம் யார்? மன்னன்தும், நீங்கள் யார் என்று கேட்பார்கள். அப்போது அந்த கூட்டம் சொல்லும், இன்னா, நாங்கள் எல்லாம் உம்மத்தே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தார்கள் என்று கூறுவார்கள். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்தமுன் நபி, இறுதி நபியாக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து என்று அவர்கள் பதில் கூறுவார்கள். இப்போது அவர்களிடத்தில் கேட்கப்படும், ஹல் ரஐத்தும் ஹிசாபா, ஹல் ரஐத்தும் ஹிசாபா, உங்களுக்கு கேள்வி கணக்கெல்லாம் முடிந்து விட்டதா, கேள்வி கணக்கு நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்பார்கள். கேள்வி கணக்கு மறுமை நாள், ஹிசாபினுடைய நாள். அந்த நாளில் எவர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிற்கிறார்களோ அவர்கள் நமக்கு சுவனம் கிட்டுமா, சுவனம் நமக்கு கிடைக்குமா, அல்லது வேறெங்கும் நரகத்தை நம்மை தள்ளி விடுவார்களா என்று எல்லோரும் அங்கே பதற்றத்துடன் நிற்கக்கூடிய அந்த நிலைமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனும் சொல்லும், ஒரு பெற்றெடுத்த அன்றைக்கு பெற்றெடுத்த ஒரு தாய் தன் குழந்தையை மார்பில் அணைத்து அதை பாலூட்டிக் கொண்டிருப்பார். அவள் நினைப்பாள், நமக்கு மறுபடியும் உயிர் கிடைத்தது. ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது மறு ஜென்மம் என்று சொல்லுவார்கள்.
மறுஜென்மம் என்று கூறுவார்கள். அவ்வளவு கஷ்டமான வேதனையான ஒரு சூழல் தான் பிரசவ வலி. அந்த வலியை கடந்தவள் தன்னுடைய குழந்தைக்கு மார்பில் அணைத்து பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தையை மறுமை நாள் என்று சொன்னால், ஹிசாபினுடைய நாள் என்று சொன்னால், குழந்தையை தூக்கி எறிந்துவிட்டு அவள் சென்று விடுவாள். அவ்வளவு பதட்டமான யௌமுல் கியாமா, அப்படிப்பட்ட பதட்டமான நாள், திடுக்கிடும் நாள் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட அந்த மறுமையின் விசாரணையை நீங்கள் பூர்த்தி செய்து விட்டீர்களா என்று அந்த கூட்டத்தாரிடம் கேட்கப்படும். அப்பொழுது சொல்லுவார்கள், லா, இல்லை என்று சொல்லுவார்கள், இல்லை என்று சொல்வார்கள். ஹல் ரஐத்தும் சிராத்தா, சிராத்துல் பாலத்தை, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நீங்கள் கடந்து விட்டீர்களா என்று கேட்பார்கள். அந்த மலாயிகத்து ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம், சுவனத்தினுடைய அதிபதி காவலாளி ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள், சிராத்துல் பாலத்தை நீங்கள் கடந்து விட்டீர்களா, அதிலிருந்து ஈடேற்றம் பெற்று விட்டீர்களா என்று கேட்பார்கள். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் அது எப்பேற்பட்ட பாலம்? நாம் எல்லாம் சிராத்துல் முஸ்தகீம், சிராத்துல் முஸ்தகீம் பாலம் என்று மாத்திரம் கூறிக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய தூரம், அதனுடைய தொலைவு, அதனுடைய பயண தூரம் எவ்வளவு இருக்கும் தெரியுமா? ஹதீஸில் வருகிறது, 50,000 ஆண்டுகள் நடந்தால் கூட அந்த பாலத்தை கடந்து முடித்து விட முடியாது என்று பதிவு செய்வார். 50,000 வருடம், 50,000 வருடங்கள் நாம் நடந்தாலும் அந்த பாலத்தை கடந்து வெற்றியை வாங்க முடியாத அப்பேற்பட்ட நீளமான கஷ்டமான பாலம் என்று பதிவு செய்வார்கள். அப்படிப்பட்ட அந்த பாலத்தை நீங்கள் கடந்து விட்டீர்களா என்று அந்த கூட்டத்தை பார்த்து கேட்கப்படும். லா, இல்லை என்று சொல்வார்கள். கேட்பார்கள், பிவஜத்தும் ஹாதிஹி தரஜா, இந்த அந்தஸ்தை நீங்கள் எப்படி பெற்றுக் கொண்டீர்கள்? சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தையும் நீங்கள் கடக்கவில்லை, ஹிசாப் கேள்வி கணக்கையும் நீங்கள் அதிலேயும் நீங்கள் ஈடுபடாமல் நேரடியாக எப்படி உங்களால் சுவனத்திற்குள் வர முடியும் என்று அந்த கூட்டத்தாரிடம் ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள். இப்பொழுது அந்த கூட்டம் சொல்லும், நாங்கள் உலகில் துன்யாவில் வாழக்கூடிய நேரத்தில் நாங்கள் நோன்பு நோற்றோம், நோன்பு வைத்தோம், அல்லாஹுக்காக நோன்பு வைத்தோம். நாங்கள் அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக, அவனுடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் நோன்பு நோற்றோம். மறைமுகமாக யாருக்கும் வெளிப்படுத்தாமல் இவர் நோன்பாளி, இவர் நோன்பாளி என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, முகஸ்துதிக்காக அல்ல, நாங்கள் அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக நாங்கள் நோன்பு நோற்றோம். அதனால் தான் மறுமையில் அல்லாஹு தஆலா மறைமுகமாக சிர்ராக அல்லாஹு தஆலா எங்களை இந்த சுவனத்தில் நுழைய வைத்து விட்டான் என்று அந்த மக்கள் பதில் சொல்லுவார்கள். அந்த கூட்டம் பதில் சொல்லும். இந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு பாக்கியம், நோன்பினுடைய சிறப்பும் நோன்பினுடைய அதனுடைய மகத்துவமும் நமக்கு தெரிந்தால் காலமெல்லாம் வருடமெல்லாம் நோன்பாக இருக்க வேண்டுமே என்று எண்ணுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹூருல் ஈன் பெண்ணை பார்ப்பார்கள். ஹூருல் ஈன் பெண்கள் சொர்க்கத்தினுடைய அழகிகள், அவர்களை பார்ப்பார்கள். ஹதீஸில் வருகிறது, ஹூருல் ஈனினுடைய கால் பெருவிரலை பார்ப்பார்கள். அவருடைய முகத்தை அல்ல, சுவனத்தின் அழகிகளின் முகம் அல்ல, கையல்ல, காலின் பெருவிரலை பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு பல ஆண்டு காலமாக அங்கேயே நிற்பார்கள். அப்படிப்பட்ட பேரழகு மிக்கவர்கள் ஹூருல் ஈன்கள். அந்த ஹூருல் ஈன்கள் அல்லாஹ்விடத்திலே எப்படி தெரியுமா பிரார்த்திப்பார்கள்? யா ரப்பனா, யா ரப்பனா, எங்கள் இறைவா, இஜ்அல்லனா, எங்களுக்கு, மின் இபாதிக்க, உன்னுடைய அடியார்களிலிருந்து, அஸ்வாஜன், அடியார்களிலிருந்து, உன்னுடைய அடியார்களிலிருந்து, அஸ்வாஜன், எங்களுக்கு திருமணம் முடித்து வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே ஹூருல் ஈன்கள் துஆ செய்வார்கள். யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? யாருக்கு அவர்கள் இப்படி துஆ செய்வார்கள்? நோன்பாளி. ஒரு நோன்பாளி அல்லாஹுக்காக நோன்பு வைத்துவிட்டு பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார். நோன்பு வைத்து அவருடைய கன்னங்கள் எல்லாம் ஒட்டி, அவருடைய வயிறெல்லாம் ஒட்டி அல்லாஹுக்காக ஒவ்வொரு தொழுகைக்காக நடந்து வருகிறாரே, நடந்து வருகிறாரே, நடந்து அல்லாஹுக்காக நான் நோன்பு வைத்திருக்கிறேன், அல்லாஹுக்காக நான் இபாதத் செய்கிறேன், அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்று அந்த நோன்பாளி ஒவ்வொரு இபாதத்துகளையும் சரியாக முறையாக பின்பற்றுகிறாரோ செய்கிறாரோ அவருக்கு ஹூரில் துஆ செய்கிறார்கள். யா ரப்பனா இஜஅல் லனா மின் இபாதிக அஸ்வாஜா, யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்களிலிருந்து இந்த அடியாரை எனக்கு திருமணம் முடித்து வை என்று ஹூரில் ஈன்களை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்தான், அந்த தகுதி பெற்றவர்தான் நோன்பாளி என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எவ்வளவு ஒரு அற்புதமான பாக்கியமான மாதம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த கவிஞன் சொன்னானே, அது எவ்வளவு தூரம் பொருத்தமானதாக இருக்கிறது. அல்லாஹ் எத்தனை அனுக்கிரகங்களை, அவனுடைய ரஹ்மத்துகளை, அவனுடைய மக்ஃபிரத்து, அவனுடைய எல்லா ஒட்டுமொத்த ரஹமத்தையும் இந்த ரமலானில் அல்லாஹு தஆலா கொட்டுகிறான். அவனுடைய அன்பையும் அவனுடைய எல்லா விதமான நிஅமத்துகளையும் இந்த ரமலானில் கொடுக்கிறான். இதைத்தான் ஒருவர் சொல்லுவார், ரமலான் என்பது கடல் போன்று. ரமலான் என்பது அல்லாஹ்வுடைய ரஹமத்து, அவனுடைய நிஅமத்து கடல் போன்றது. கடல் போன்று அல்லாஹ் இந்த ரமலானில் வைத்திருக்கிறான். மற்ற மாதங்கள்ல அதிலிருந்து ஒரு சொட்டு எப்படி இருக்கும் அதுதான். மற்ற மாதங்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்து கடல்ல இருந்து ஒரு சொட்டை நாம் எடுக்கிறோம், ஒரு சொட்டு எடுக்கிறோம். அது எவ்வளவு பெருசா இருக்கும்? கடல் என்பது ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்தின் அளவு அல்லாஹ் தஆலா இந்த ரமலானில் அவனுடைய நிஅமத்துகளை கொட்டுகிறான், வழங்குகிறான். ரமலான் வரவில்லை, ரமலானுடைய வடிவில் அல்லாஹுவே வருகிறான் என்று பதிவு செய்த அந்த கவிதை எவ்வளவு பொருத்தமானதாக இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ரமலானுடைய மாதம் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் தயாராக வேண்டும். அதற்காக நாம் தயாராக வேண்டும். எப்படி நோன்பு வைக்க வேண்டும்? நோன்பு வைத்துக் கொண்டு எதெல்லாம் மார்க்கம் தடை செய்கிறதோ அதை நாம் தடையாக்கிக் கொள்ள வேண்டும். நமக்குன்னு ஒரு கட்டளை, நமக்கென்று ஒரு ஷரத்து, ஒரு நிபந்தனை வைத்துக் கொள்ள வேண்டும். நான் நோன்பு வைக்கிறேன், இன்றைக்கு நான் நோன்பு 30 நாளும் நான் நோன்பு வைக்க போகிறேன், இபாதத் செய்ய போகிறேன். மற்ற மாதங்கள் எல்லாம் என் மனைவிக்காக நேரத்தை நான் ஒதுக்குகிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய வாழ்வாதாரங்களுக்காக, என்னுடைய நண்பர்களுக்காக, என்னுடைய உறவினர்களுக்காக எத்தனையோ பல மாதங்கள் பல வருடங்கள் நான் எல்லாவற்றிற்கும் நான் நேரத்தை ஒதுக்குகிறேன். இந்த ரமலானுடைய மாதம் என் ரப்புக்காக, என்னை படைத்தவன் என்னுடைய எஜமானன், நான் எப்படி இருக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறானோ, அவன் எப்படி நான் இருக்க வேண்டும் விரும்புகிறானோ அதுபோன்று நான் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நபரும் நாம் ஒரு நிபந்தனை வைத்துக் கொள்ள வேண்டும். என் ரப்புக்கு எது பிடிக்கும், என் ரப்புக்கு எது பிடிக்கும், எந்த நேரத்தில் அவன் துஆவை ஏற்றுக்கொள்கிறான், எந்த நேரத்தில் துஆ கேட்டால் அவன் விரும்புகிறான், என்ன அமலை அவன் விரும்புகிறான், எப்படி செய்தால் அமலை விரும்புவான், முகஸ்துதி கலக்காமல், பெருமை கலக்காமல், எதுவும் இல்லாமல் என் ரப்புக்காக, என் எஜமானனாகிய ரப்புல் இஸ்ஸத் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்காக என்னுடைய இந்த மாதம் முழுக்க முழுக்க அவனுக்காக என்று நாம் ஒதுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.